வரும் பதினெட்டாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்புள்ளது. பதினாறு பதினேழு அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
October, November, December அப்படின்ற வடகிழக்கு பருவமழை காலம் வந்து புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக உள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்று இடங்களில் மிக கனமழை பதிவாயிருந்தது. ஏழு இடங்களில் கனமழை. அதில் மிக கனமழை வந்து காயல்பட்டினம், திருச்செந்தூர் பதி பதினைந்து சென்டிமீட்டர் மழை. தூத்துக்குடி மாவட்டம் தான் ரெண்டுமே. திருச்செந்தூரில் இருக்கிற ஏடபிள்யூஎஸ்ல பதிமூன்று சென்டிமீட்டர் பதிவாயிருந்தது. அக்டோபர் ஒன்று முதல் பதினாறு அக்டோபர் இன்று வரை பதிவான மழை அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இன்றைய சினாப்டிக் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வரும் பதினெட்டாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள தெற்கு கர்நாடக பகுதிகளுக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வாய்ப்புள்ளது. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடகு வடமேற்கு திசையில் நகர்ந்து வலுவடையும் சாத்தியம் இருக்கிறது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை பார்த்தா பதினாறிலிருந்து ப பதினெட்டு அக்டோபர் வரைக்கும் அடுத்த மூன்று தினங்களில் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். பத்தொன்பதிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்ல தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. அடுத்த ரெண்டு தினங்கள் பதினாறு பதினேழு அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. மாவட்ட வாரியாக பார்த்தா இன்று அடுத்த இரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஏழு மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதினேழு மாவட்டங்களுக்கு மற்றும் புதுச்சேரி, காரைக்காலுக்கு கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. Chennai யை பொறுத்தவரை இன்று பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் மிதமானது முதல் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. நாளையும் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு Chennai யை பொறுத்தவரை.
இந்த பருவமழையில எது போன்ற புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு? எத்தனை புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு?
வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற வடகிழக்கு பருவமழை காலம் வந்து புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். எத்தனை உருவாகும் அப்படின்னு நம்ம இப்போவே சொல்ல முடியாது. பட் உருவாவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த இருபத்தி நான்காம் தேதி உருவாக போகிற ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைய வாய்ப்பு உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கணும்.
இப்போ சமீபத்தில் வரக்கூடிய புயல் ரெண்டுமே காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவடைய வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், ரெண்டுமே வலுவடைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடலில் தான் இப்போ அது அந்த கா சுழற்சி இருக்குது. அரபிக்கடலில் இருக்கிற சுழற்சி வந்து மேற்கு திசை நோக்கி நகரப்போகிறது. கடல்லையே அதோட பாதை இருக்கிறதுனால அதற்கான தேவைப்படுகின்ற மாய்ஸ்சர் கண்டென்ட் அதுக்கு கிடைக்கிற வாய்ப்பு அதிகம் அப்படின்றதுனால அது வலுவடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இந்திய பகுதிகளிலிருந்து தள்ளி தானே போக போகிறது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.